Hello friends, welcome to our channel. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு லைனிங் பிளவுஸோட கட்டிங் ஒர்க் தான் வந்து பார்க்க போறோம். இதுதான் வந்து அந்த லைனிங் பிளவுஸ். இந்த பிளவுஸுக்கு தான் நம்ம வந்து இப்ப லைனிங் வந்து கட் பண்ண போறோம். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா கிரீன்ல காப்பர் கலர், சில்வர் கலர் வந்து வருது. அதோட வந்து கோல்டன் கலரும் வந்து சாரி வந்து நமக்கு வந்து வருது. எல்லோவும் கலந்து கிரீன் அண்ட் எல்லோ. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா சில்வர் கலரு. இதுக்கு யூஸ் பண்றதுக்காக சில்வர்ல தான் லேஸு, நாட்டு, மணி இதெல்லாம் வந்து எடுத்திருக்கிறேன். இப்போ வந்து மெஷர்மெண்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா அளவு பிளவுஸ் வச்சுதான் வந்து போட போறோம். நான் வந்து ஒன் மீட்டர் வந்து லைனிங் கிளாத் வந்து எடுத்திருக்கிறேன். ஸ்லீவ் வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு எல்போ ஸ்லீவ் தான். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இந்த கிளாத்தை நாலா ஃபோல்டு பண்ணி போட்டுடலாம். கரை பக்கம் தான் நான் வந்து போட்டிருக்கேன். கரை பக்கத்துல நம்ம இப்ப வந்து இந்த பீஸை வந்து கட் பண்ணி விட்டுறலாம். இந்த கரை வருது இல்லைங்களா, அதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா கீழே கால் இன்ச் மடிச்சு தைக்கிற அளவுக்கு வந்து நான் வந்து விட்டுருக்கிறேன். இப்ப பிளவுஸ்ல நம்ம கொக்கி பக்கத்தை எடுத்து அதை வந்து இப்படி உள் பக்கமா வந்து திருப்பி விட்டலாம். திருப்பி விட்டுட்டு பாருங்க, நான் வந்து மார்க் பண்ணிருக்கிற லைன்ல கரெக்டா வந்து இந்த மாதிரி கைய வந்து வச்சுக்கிறேன். வச்சுட்டு சரி, நமக்கு வந்து பிசுறு இருக்குது இல்லைங்களா, அது வந்து இப்படி மேல தெரியுற மாதிரி இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு ஒரு மார்க் பண்ணிடுறேன். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சைட்ல இது வந்து கீழே கால் இன்ச்ல இருக்குது. நம்ம வந்து மேல பார்த்த மாதிரி ஒரு கால் இன்ச்சுக்கு வந்து நம்ம வந்து மார்க் பண்ணிக்கணும். இதுதான் ரெடி அளவு, இது எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. அதே மாதிரி இங்க வரும்போது நமக்கு ரெடி அளவு இதுதான், எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு இது. இப்போ ஆம்கோல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த தேர்ட் டாட் வருது இல்லைங்களா, இந்த இடத்த நம்ம வந்து இப்படி திருப்பி விட்டுக்கணும். பிசுறு இருக்கிற பக்கம் இந்த இடத்துல வந்து ஒரு மார்க் பண்ணிட்டு பேக்ல நமக்கு ஒரு பிசுறு வரும், அதையும் வந்து இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டு அந்த இடத்த வந்து ஒரு மார்க் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான், மொத்தமா ஸ்லீவுக்கான அளவுகள் இதுதான். இப்ப இதே போல நம்ம எடுத்த அளவுகள் எல்லாத்தையும் ஒன்னா வச்சு இப்படி ஜாயின் பண்ணி விட்டுடலாம். இப்ப இதுல நம்ம ஸ்லீவ் வந்து கட் பண்ணிக்கலாம். கீழே கட் கொடுத்துட்டு இந்த இடத்த மடக்கி ஸ்டிச் பண்றதுக்கு ஒரு சின்ன கட் கொடுத்துட்டு இல்ல ரெண்டு பீஸை மட்டும் தனியா எடுத்து கொடஞ்ச பாகம் வந்து நம்ம கட் பண்ணி விட்டுடலாம்.
இப்போ நம்ம ஸ்லீவ் போர்ஷன் வந்து கட் பண்ணியாச்சு. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா லைனிங் வந்து பேக் பார்ட் வந்து கட் பண்ணிக்கலாம். நான் லைனிங் வந்து அப்படியே திருப்பி போட்டிருக்கிறேன். கீழே மடிச்சு தைக்கிறதுக்காக நம்ம வந்து விட்டுக்கலாம். இப்ப பிளவுஸோட சென்டர் பாயிண்ட் வந்து நமக்கு எவ்வளவு வருது அப்படிங்கறத பார்த்தலாம். இந்த இடுப்பு பகுதி ரெண்டையும் இப்படி ஒன்னா வச்சுட்டு இந்த இடத்த ஒரு மார்க் பண்ணிடுறேன். அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஷோல்டர் ரெண்டையும் வந்து இந்த மாதிரி ஒன்னா வச்சுட்டு இந்த இடத்த ஒரு மார்க் பண்ணிடுறேன். இப்ப இதை வந்து நம்ம இந்த இடத்துல அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து பிளவுஸோட உயரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஷோல்டரை வந்து சென்டரா மடிச்சோம் அப்படின்னா நமக்கு பிளவுஸோட உயரம் வந்து வந்துரும். பிளவுஸோட உயரத்தையும் நான் வந்து இங்க மார்க் பண்ணிடுறேன். ரெடி அளவு எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. இப்ப இந்த இடத்துல நம்ம ஸ்கேல் வச்சு லைன் பண்ணிக்கலாம். இப்ப இதே மாதிரி நம்ம நெக் ஷேப்பை கரெக்டா வச்சுட்டு இந்த கஸ்டமருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இது தீபாவளிக்கு வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்த பிளவுஸ் தான். லேஸ் மட்டும் வச்சு அப்படியே வந்து இந்த டிசைன் வந்து வச்சு அட்டாச் பண்ணுச்சு. இப்ப நெக்குக்கு வந்து கரெக்டா இந்த மாதிரி கரெக்டா எடுத்து வச்சுட்டு நெக்கோட ஷேப்பை நம்ம வந்து மார்க் பண்ணிடலாம். அதே மாதிரி இந்த ஷோல்டர்ல இருந்து கால் இன்ச் இந்த சைடு தள்ளியும் இந்த சைடு தள்ளியும் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கிறோம். அடுத்து கீழே வந்து பாத்தீங்க அப்படின்னா கீழே இடுப்பு உயரத்துல கீழே அந்த இடுப்பு வந்து கரெக்டா இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு மேல வந்து ஒரு கால் இன்ச் தள்ளி நான் வந்து ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இப்ப வந்து ஆம்கோலோட வளைவு எடுத்துடலாம். கரெக்டா இந்த மாதிரி வச்சுட்டு ஆம்கோல் வளைவு எடுக்கிறதுக்கு நம்மளோட விரலை இந்த மாதிரி மூணு இடத்துல வச்சு இதை அப்படியே பேக்ல திருப்பி நம்ம வந்து அந்த வளைவை வந்து மார்க் பண்ணிடலாம். இப்போ நம்ம அப்ராக்சிமேட்டா எடுத்த அளவுகள் எல்லாத்தையும் இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு கரெக்டா வந்து லைன் மார்க் பண்ணிட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியா நம்ம அளவு பிளவுஸை வச்சு பிளவுஸ் கட்டிங் வந்து பண்ணிடலாம்.
இப்ப பாருங்க, இது வந்து நான் கரெக்டா வந்து வரைஞ்சிட்டேன். இப்ப இதுக்கு வந்து நம்ம நெக் ஷேப் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரவுண்ட் நெக் தான் வந்து போட போறோம். உங்கள்கிட்ட வந்து ரவுண்ட் நெக் போடுறதுக்கு கரெக்டா வந்து உங்களுக்கு ஷேப் வரல அப்படின்னா இந்த மாதிரி ஏதாவது நீங்க பாக்ஸ் இது மாதிரி ஏதாவது வச்சிருந்தீங்கன்னா கூட அதை வச்சு கூட இந்த மாதிரி வந்து ரவுண்ட் நெக் எல்லாம் நீங்க வந்து வரைஞ்சுக்கலாம். ஷேப் வரல, அந்த அந்த ஸ்கேல் இல்ல நம்ம கிட்ட அப்படின்னு நினைக்கிறப்ப நீங்க இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணலாம். இப்ப இதை வந்து நான் கட் பண்ணி எடுத்துறேன். அடுத்து பிளவுஸோட சென்டர் பேக் பேக் பார்ட் எடுத்தாச்சு. ஃப்ரண்ட் பார்ட் வந்து எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் பார்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி இது வந்து கிராஸ் கட்டிங்கா நேர் கட்டிங்கா அப்படிங்கறத வந்து செக் பண்ணிக்கணும். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு நேர் கட்டிங் தான். அதனால நேர்ல வச்சுதான் வந்து நம்ம இப்ப போட போறோம். நீங்க போடுற பிளவுஸும் உங்களுக்கு ரொம்ப சுருக்கமா இருக்கு, அளவு சரியா வரல அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா நீங்க வந்து லைட்டா வந்து அயன் பண்ணிட்டு அதுக்கப்புறமே வந்து அளவு போடுங்க. இப்ப பிளவுஸ நான் இதே போலவே வந்து வச்சுட்டேன். வச்சுட்டு ஃபர்ஸ்ட் வந்து பிளவுஸ்ல கழுத்தோட அஹ கழுத்தை வந்து நான் வரைஞ்சுக்கிறேன். அதுக்கடுத்து மேல ரெடி அளவு, எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு, இந்த இடத்துல இந்த ஆம் ஊக்கு பீஸ் வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த பிளேஸ வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்ப இதுல இருந்து ஒரு கால் இன்ச் இந்த சைடு தள்ளிடுறேன். மேலையும் ஒரு கால் இன்ச் வந்து தள்ளிட்டு இந்த கீழே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆம்கோலோட வளைவு இந்த இடத்துல ஒரு கால் இன்ச் தள்ளி மார்க் பண்ணியிருக்கிறேன். அதே போல இந்த இடத்துல ஒரு கால் இன்ச் தள்ளி வந்து மார்க் பண்ணியிருக்கிறேன். இந்த சென்டர் பாயிண்ட் வளைவு வந்து நம்ம இப்ப எடுத்துடலாம். அதே போல நடுமதியில நீங்க உங்களோட விரலை வச்சுட்டு பேக்ல திருப்பி அதை வந்து நம்ம மார்க் பண்ணிடலாம். இது ரெடி, இது எக்ஸ்ட்ரா. இப்ப நம்ம இங்க வந்து இந்த சைட்லயும் மேல இருந்து ஒரு கால் இன்ச் கீழே இறக்கிக்கிறோம். இங்கேயும் வந்து பட்டியில இருந்து ஒரு கால் இன்ச் வந்து கீழே இறக்கிடுறோம். இப்ப நம்ம இதை நகர்த்தும் போதே இந்த சைட்ல நமக்கு வந்து அந்த கேப் வந்து கொக்கி பீஸ்க்கும் பி பீஸ்க்கும் வந்து வந்துரும். இதுதான் இதோட சரியான அளவு. ஓகேங்க, இதுதான் இந்த பிளவுஸோட சரியான அளவு.
இப்ப நம்ம இந்த அளவெல்லாம் எடுத்துட்டோம். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வளைவு வந்து கொடுத்துடலாம். இதுல முன் உயரம் மட்டும் மார்க் பண்ணணும். முன் உயரம் மார்க் பண்றதுக்கு ஷோல்டர் சென்டரா மடிச்சுட்டு மேல இருந்து அப்படியே வந்து ஸ்ட்ரைட்டா ஒரு லைன், அப்படியே கீழே வந்து ஒரு சின்ன ஒரு வளைவு வரும். இந்த இடத்துல வந்து ஒரு மார்க் பண்ணியாச்சு. இப்ப இதே போலவே நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்ப இதுலயே தெரிஞ்சிருக்கும் இந்த கொக்கி பீஸ்க்கு வி பீஸ்க்கு எல்லாமே வந்து சேர்த்தி தான் நம்ம வந்து விடுறோம் அப்படிங்கிறது. நெக் போர்ஷன் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம அடிச்சுதான் வந்து திருப்ப போறோம். அப்படியே தைச்சு திருப்பி தான் வந்து விட போறோம். நமக்கு ஏதாவது நெக் லைன் கரெக்டா வரல அப்படின்னா நம்ம இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்கேல் வச்சு கரெக்டா வந்து நெக் லைன் மார்க் பண்ணிட்டு அதுக்கப்புறமேலு வந்து கட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு கரெக்டா வந்து வந்துரும். இப்ப பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டையும் நம்ம வந்து இது சரியா இருக்கா அப்படின்னு வந்து வச்சு பாத்துக்கலாம். ஷோல்டர் ஃபர்ஸ்ட் கரெக்டா வைக்கிறேன். ஆம்கோலோட அளவு பேக்ல ஃப்ரண்ட்ல பாத்தீங்கன்னா நமக்கு லைட்டா தான் வந்து குடஞ்சு வருது. இந்த சைட்ல நமக்கு ஒரு கால் இன்ச் அளவுல டிஸ்டன்ஸ் வந்து வருது. பேக் நெக்குக்கும் ஃப்ரண்ட் நெக்குக்கும் வந்து கால் இன்ச் அளவுல டிஸ்டன்ஸ் வந்து வருது. மற்றபடி எல்லாமே கரெக்டா தான் இருக்கு. ஆம்கோல் சைட் ஜாயின் பண்றதும் வந்து கரெக்டா தான் இருக்கு. இதுக்கப்புறம் நம்ம பட்டிக்கு வந்து கட் பண்ணிக்கலாம். பட்டிக்கு சிங்கிள் கிளாத் போட்டாலும் சரி, இல்ல டபுள் கிளாத் போட்டாலும் சரி, ஏன்னா நம்ம லைனிங் கிளாத்தும் வந்து கொடுக்குறோம் இல்லைங்களா. டபுள் கிளாத் இருந்தா டபுள் கிளாத் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வந்து சிங்கிள் கிளாத் மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். கீழே ஒரு கால் இன்ச் அளவுக்கு நான் வந்து விட்டுறேன். இந்த மாதிரி கீழே ஒரு கால் இன்ச் அளவுக்கு விட்டுட்டு மேல அந்த ஓவர்லாக் வர இடத்துல கரெக்டா வந்து மார்க் பண்ணிடுறேன். அதே மாதிரி இந்த சைட்லயும் ஒரு கால் இன்ச் அந்த ஓவர்லாக் வர இடத்துல கரெக்டா மார்க் பண்ணிட்டு இப்படி ஒரு வளைவு கொடுத்துட்றேன். வேற எதுவுமே பண்ண தேவையில்ல. இந்த மாதிரி நம்ம எடுத்துட்டு லைட்டா வந்து ஒரு வளைவு மட்டும் கொடுத்தோம் அப்படின்னா போதும். இந்த இடத்த ஒரு சின்னதா கட் கொடுத்துட்றேன். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா இது வந்து நமக்கு கொக்கி பீஸும் வி பீஸும் வந்து வைக்கிறதுக்காக கொக்கிக்கு மட்டும் எக்ஸ்ட்ராவா இன்னொரு லைன் வந்து தேவைப்படும் கிளாத்து. ஏன்னா நம்ம வந்து மிஷின்லயே கொக்கி வச்சு ஸ்டிச் பண்றதுனால ஒரு லைன் மட்டும் எக்ஸ்ட்ராவா நமக்கு தேவைப்படும். கிராஸ் பீஸ் வேணும்னா இந்த இதுல இருந்து நம்ம கட் பண்ணிக்கலாம், தேவைப்பட்டா கட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம மெயின் கிளாத்ல வந்து போட்டுக்கலாம்.
நமக்கு இனி பிளவுஸோட ஒர்க் வந்து முடிஞ்சுது. இதுல வந்து இந்த எக்ஸ்ட்ராவா பார்டர் விட்டு இவ்வளோ துணி வந்து வருது. இது நமக்கு இவ்வளோ துணி வந்து இதுல தேவைப்படாது. அதனால வந்து இதை நம்ம கட் பண்ணி விட்டுட்டு இந்த இதுவே நமக்கு மடிச்சு தைக்கிறதுக்கு சரியா இருக்கும். இதுல நமக்கு ஏதாவது பிரிண்டிங் ஒர்க் வருது, டிசைன் இருக்கு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து போட்டுக்கலாம். இதுல ஸ்லீவ் மட்டும்தான் வந்து டிசைன், அதுக்கப்புறம் வந்து புட்டா புட்டாவா தான் வருது. அது வந்து எந்த சைடு வேணும்னாலும் நம்ம வந்து வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்லீவுக்கு நான் எடுத்துக்கிறேன். ஸ்லீவை கட் பண்ணி எடுத்துடலாம். அடுத்தது back and front, back part, front part, அப்புறம் பட்டி. நம்ம இதுலயே துணி மீதி வர மாதிரி கட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா, வேணும் அப்படின்னா நம்ம வந்து இன்னும் இதை இந்த அளவுக்கு வந்து இழுத்துட்டு அந்த சைட்ல வந்து துணியை வந்து நம்ம மீதி விட்டுக்கலாம். தேவைப்பட்டா நம்ம அந்த மாதிரி வந்து பண்ணலாம். ஓகேங்களா? இப்ப கழுத்து பீஸ் வந்து கட் பண்ணிடுறேன். பேக் பார்ட்டு, அடுத்தது ஃப்ரண்ட் பார்ட்டோடது, அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பீஸை நம்ம பட்டிக்கு வச்சுக்கலாம். எக்ஸ்ட்ராவா பாத்தீங்க அப்படின்னா இன்னும் கொக்கி பீஸ் வைக்கிறதுக்கு, அந்த we piece வைக்கிறதுக்கு மட்டும் ஒரு பீஸ் கட் பண்ணோம் அப்படின்னா போதும். இந்த ஒரு பீஸ் எக்ஸ்ட்ராவா நம்ம இவ்வளோ கிளாத் வந்து நமக்கு இன்னும் வந்து மீதி இருக்கு. இது வந்து நம்ம வேற எதுக்காவது வேணும்னாலும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப ஈஸியா பிளவுஸோட கட்டிங் ஒர்க் வந்து முடிஞ்சுது. இன்னைக்கு இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே போலதான் நான் வந்து பிளவுஸ் கட் பண்ணி ஸ்டிச் பண்றது. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம நீங்க நம்ம சேனலை வந்து ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்க. Thanks for வாட்சிங்.